ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட ஆயிரத்தி நூறு ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. எயிட் எம்எம்ல பாலிஸ்டர் மாலை வேணும்னா ஆயிரத்தி நானூறு ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
வணக்கம் நேயர்களே, இன்றைய பதிவில் இன்னைக்கு எதை பற்றி நம்ம பார்க்க இருக்கோம் அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு வீடியோ தாங்க இது. வரக்கூடிய இந்த புத்தாண்டில் ஒரு நான்கு ராசிக்காரர்களுக்கு மிகவுமே எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. அந்த ஒரு நான்கு ராசிக்காரர்கள் யார் என்பதையும், அந்த நான்கு ராசிக்காரர்கள் இந்த ஒரு வருடத்தில் எந்த ஒரு விஷயத்தை வந்து செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் சில விஷயங்களை வந்து சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு விஷயத்தை தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோவை தொடர்ந்து கடைசி வரையிலும் பார்த்து பயனடையுங்கள். உங்களுடைய ராசி இதில் இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பார்த்தீங்கன்னா தான் உங்களுடைய ராசி அதில் இருக்கான்னு உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பார்த்து பயனடையுங்கள். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பொழுதுதான் நான் தினந்தோறும் கொடுக்கக்கூடிய தகவல் அனைத்துமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். புத்தாண்டு அன்று ஒவ்வொருவருமே புதிதாக சில விஷயங்களை கடைபிடிப்பதும் சில விஷயங்களை இனி செய்யக்கூடாது என்று தவிர்ப்பதும் காலம் காலமாக செய்து வரக்கூடிய ஒரு வழக்கங்களாகும். ஒவ்வொரு புதிய ஆண்டுமே பல முடிவுகளும் சில தொடக்கங்களும் மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்ட வரமாகும். அதை எப்படி சரியாக பயன்படுத்தி கொள்கின்றோம் என்பதை பொறுத்தே அந்த ஒரு வருடம் மகிழ்ச்சியான தருணங்கள் அமைந்திருக்கும். அந்த வகையில் ஒரு சில நாட்களில் பிறக்கக்கூடிய இந்த ஆங்கில புத்தாண்டு அன்று வீட்டில் எந்த விஷயங்களெல்லாம் செய்யலாம், எந்த விஷயங்களை கட்டாயம் செய்யக்கூடாது என்பதை பற்றி இந்த பதிவிலே நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். வருடம் முடிந்து இன்னொரு வருடம் பிறக்கும் பொழுது அதுவும் ஒரு புதிய ஜென்மம் போல உலக மக்கள் அனைவருமே கொண்டாடுகின்றார்கள். இதுவரை மனதில் இருந்த அழுக்குகளை எல்லாம் நீக்கிவிட்டு புதிதாக வாழ வேண்டும் என்கிற ஆசையோடு தான் வந்து அந்த ஒரு விடியில ஒவ்வொருவருக்குமே அமைய இருக்கிறது அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இந்த நான்கு ராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று ஜோதிடர்களும் சொல்லப்பட்டிருக்காங்க. அந்த நான்கு ராசிக்காரர்கள் யார் என்பதை பற்றி இப்போ ஒவ்வொருத்தராக நம்ம பார்த்திடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டினுடைய புத்தாண்டில் கிரகங்கள் தங்களுடைய நிலைகளை மாற்றி பலரையுமே பாதிக்கக்கூடிய புத்தாண்டில் புதன், சுக்கிரன் மற்றும் கேது பல ராசிகளினுடைய வழியாக வந்து பயணிக்கின்றன. எனவே இந்த ராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டும். அந்த வகையில ரிஷபராசினர் இந்த ஆண்டின் தொடக்கத்தில் கவனமாக இருக்க வேண்டும். உத்தியோகத்தில் உங்களுடைய பணிக்கு ஏற்றவாறு பதவி உயர்வுகளும் கிடைக்கும். எந்த ஒரு செயலுமே திட்டமிட்டு தொடர்ந்து செய்வது நல்லது. பொறுப்புகளை பொருட்படுத்தாதீர்கள். இடமாற்றங்கள் அல்லது பதவி மாற்றம் இருந்தால் தயக்கமின்றி ஏற்றுக்கொள்ளுங்கள். மேலதிகாரிகளிடம் வாக்குவாதங்கள் வேண்டாம். இந்த வருடம் கவனமாக இருக்க வேண்டும். பெருமாளை தொடர்ந்து வழிபடுவது உங்களுக்கு நன்மையே தரும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிம்ம ராசிக்காரங்க சிம்மராசினருக்கு ஒன்பதாம் வீட்டில் வியாழன், இரண்டாம் வீட்டில் கேது, நான்காம் வீட்டில் சுக்கிரன் இருக்கின்றார்கள். எந்த தடைகளையுமே முழு முயற்சியுடன் சமாளிப்பது நல்லது. பணியிடத்தில் உங்களுடைய திறமைகள் பாராட்டப்படும். மேலதிகாரிகளுடன் வீண் வாக்குவாதங்களை நீங்கள் தவிர்க்கணும். அதே போல சக ஊழியர்களிடம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. எந்த விஷயத்திலுமே கவனமாக இருப்பது மிகவும் நல்லது. சிம்மராசிக்காரர்களுக்கு ஆண்டு தொடங்கும் போதே கிரகங்களினுடைய அமைப்புப்படி இந்த ஆண்டு சனி ஏழாம் வீட்டில் கண்டக சனியாக ஆண்டு முழுவதும் சஞ்சரிக்கின்றார். கண்டக சனியினுடைய கணவன் மனைவிக்குள் ஒரு சில பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தலாம். அதே போல இரண்டில் கேது மற்றும் எட்டில் ராகுவும் எல்லாவற்றிலுமே மந்தமான போக்கையை உருவாக்கலாம். பத்தாம் வீட்டில் கர்மஸ்தானத்தில் ஆண்டின் பிற்பகுதியில் பயிற்சியாகக்கூடிய குருவினால வேலையில் கூடுதல் பொறுப்பு ஏற்படும். ஏனைய மாத கோள்கள் அனைத்துமே ஆண்டினுடைய தொடக்கத்தில் மிகவும் சாதகமான நிலையில் உள்ளன. இந்த ஆண்டில் அதிக வேலை பளுகளும் இருக்கும். வேலை மாறிவிடலாமா என்று கூட உங்களுக்கு தோன்றும். கடந்த ஓராண்டு காலங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீர்களோ அதற்கு ஏற்ற பலனையும் வருங்காலத்தில் பெற்றுக்கொள்ளலாம். அடுத்ததாக விருச்சக ராசிக்காரர்கள். இந்த விருச்சக ராசினர் இந்த ஆங்கில ஆண்டினுடைய தொடக்கத்தில் ஆறாம் வீட்டில் வியாழன், பதினொன்றாம் வீட்டில் கேது இருப்பார்கள். இது உங்களுக்கு ரொம்பவுமே ரஃப்பான ஆண்டாகவும் இருக்கும். இருப்பினுமே பொறுப்புடன் வந்து இருப்பது முக்கியம். உத்தியோகத்தில் கர்வங்கள் வேண்டாம். தன்னம்பிக்கையுடன் செயல்படவும். இந்த வருடம் கவனமாக இருப்பது நல்லது. அதேபோல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முருகனை வழிபடுங்கள், உங்களுக்கு முன்னேற்றங்கள் இருக்கும். மேலும் வியாபாரிகள் பண விஷயத்தில் கலாராக இருங்கள். போட்டிகள் அதிகரிக்கத்தான் செய்யும். வாடிக்கையாளர்களை கனிவாக வந்து நடத்துங்கள். அயல்நாட்டு தொடர்புடைய நிறுவனங்கள் மூலம் விபரீத லாபங்களும் உண்டாகும். வேலையாட்களை முழுமையாக நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்க வேண்டாம். எலக்ட்ரானிக், கம்ப்யூட்டர், மூலிகை வகைகளால் அதிக ஆதாயத்தையும் நீங்கள் அடையலாம். உத்தியோகஸ்தர்கள் சூழ்ச்சிகளை தாண்டி முன்னேறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. அதே சமயத்தில் பணிகளில் முடிப்பதில் அலட்சியங்களை வந்து காட்டாதீங்க. கடின உழைப்பால பதவி உயர்வு, சம்பள உயர்வையும் நீங்கள் பெறலாம். இந்த வருஷத்தில் சனி மாற்றம் வேலை சுமையும் செலவுகளையும் அவ்வப்போது தந்து அழகளிக்கும். கும்பராசினருக்கு இந்த ஆண்டினுடைய தொடக்கத்தில் உயர் பதவிகளும் கிடைக்கும். ஆனால் எதற்குமே நம்பிக்கை மிக முக்கியங்கள். அலுவலகத்தில் மேலதிகாரிகளால் பாராட்டப்படுவீர்கள். எதிர்பார்த்த முடிவுகள் நிச்சயம் வரும். புதிய பணிகள் தாமதமானாலுமே பொறுமையுடன் ஏற்க வேண்டும். உங்கள் காரியங்களில் கூடுதல் அக்கறையை காட்ட வேண்டும். சந்தேகத்துக்கு இடமான விஷயங்களை ஒன்றுக்கு இரண்டு முறை செயல்படுத்துங்க. செய்தொழிலை விரிவுபடுத்த சிறிது கடன் வாங்கவும் நேரலாம். உங்களுடைய பேச்சை திரித்து புரிந்து கொள்ள வாய்ப்புள்ளதனால வெளியில் பேசும்போது வார்த்தைகளை அளந்து பேசவும். நெடுநாளாக விற்பனையாகாமல் இருந்த சொத்துக்கள் சிறிய தாமதத்துக்கு பிறகே விற்பனையாகும். சில நேரங்களில் ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்க வாய்ப்புகள் இருப்பதனால அவசியமற்ற பொருட்களை வாங்க வேண்டாம். வழக்குகளிலும் தீர்ப்பு வர தாமதமாகும்.
தேவையற்ற வாய்தாக்களும் உங்களை வருத்தமடையவே செய்யும். வாழ்க்கையில் நல்லது எது, கெட்டது எது என்பதை அறிந்து கொள்வீர்கள். மற்றபடி சகோதர சகோதரிகளிடம் உள்ளன்போடே பழகி அவர்களுடைய ஆதரவையும் தக்க வைத்துக் கொள்வீர்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இன்னும் சில நாட்களில் வந்து பிறக்க போகுது. அதனால் இதுவரை மனதில் இருந்த அழுக்குகளை எல்லாம் நீக்கிவிட்டு புதிதாக வாழ வேண்டும் என்கின்ற ஆசையோடு தான் வந்து அந்த ஒரு விடியலுக்காக நம்ம காத்திருக்கிறோம். உங்களுடைய ஆசைகள் நிறைவேறுவதற்காக கடவுளுடைய அனுகிரகங்களும் வேண்டும். எந்த மதத்தினராக இருந்தாலும் ஆங்கில புத்தாண்டு அன்று தங்களுடைய இறைவனை வேண்டிக் கொள்ளாதவர்கள் யாருமே வந்து இருக்க முடியாது. நம் வாழ்வுக்கு அருள் புரியக்கூடிய இறைவனிடம் பிரார்த்தனை செய்யும் பொழுது புதிதாக அன்றைய நாளில் பூஜை அறைக்கு விளக்கு ஒன்றை வாங்கி வையுங்க. புதிதாக விளக்கை மாற்ற நினைப்பவர்கள் புத்தாண்டு அன்று புதிய விளக்கை வந்து வாங்கலாம். இந்த நாளில் வெள்ளி விளக்கு, குபேர விளக்கு போன்ற விளக்குகளை வாங்குவது இன்னும் அதிர்ஷ்டத்தை சேர்க்கும். பொங்கலுக்கு எப்படி புது பானை வாங்குவது போல் புத்தாண்டிற்கு புது விளக்கை வாங்குவது லட்சுமி கலாச்சாரத்தை ஏற்படுத்தும். ஒரு வீட்டில் புதிதாக ஒரு பொருள் வரும் பொழுது அதனுடைய அதிர்ஷ்டமும் சேர்ந்து வரும் என்பது நம்பிக்கை. அதற்காகவே நிறைய பேர் புத்தாண்டு அன்று வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்களை தங்களுடைய தேவைக்கு ஏற்ப வாங்கி மகிழ்வது உண்டு. இதற்காகவே பல நிறுவனங்கள் அதிரடி ஆஃபர்களையும் அறிவிப்பார்கள். T V, fridge, washing machine, stove என்று வீட்டு உபயோகப் பொருட்களை தேவைப்படுபவர்கள் ஏதாவது ஒன்றை வாங்கலாம். புத்தாண்டு அன்று கண்டிப்பாக தலைக்கு குளிக்க வேண்டும், புத்தாடை உடுத்த வேண்டும். நீங்கள் இதுவரை போடாமல் வைத்திருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஆடையாவது அன்றைய நாளில் உடுத்திக் கொள்ளுங்கள். அதுபோல உங்களால் முடிந்தால் ஏழை எளியவருக்கு வஸ்திர தானங்களையும் செய்யுங்கள். இந்த நாளில் அதிகாலையில எழ பழகி கொள்ளுங்க. நம்மால பிரம்ம முகூர்த்தத்தில் எழ முடியாவிட்டாலும் மூதேவி வரக்கூடிய நேரத்திற்குள் எழுந்து விடுவது நல்லது. அதாவது காலையில் எட்டு மணிக்கு முன்னரே வந்து எழுந்துடுங்க. எட்டு மணிக்கு மேல் தூங்கும் ஒரு நபரால் வாழ்க்கையில் எதையுமே சாதிக்க முடியாது என்று சான்றோர்கள் கூறியுள்ளனர். அந்த நாளில் செய்யவே கூடாத ஒரு விஷயமும் இருக்கு. அந்த என்ன விஷயம் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கலாம். நல்ல நாட்கள் மற்றும் விசேஷ நாட்களில் பொதுவாகவே வெளிநபர்களுக்கு கடன் கொடுப்பதை தவிர்க்க வேண்டும். கடன் அன்பை முறிக்குமோ இல்லையோ, அதிர்ஷ்டத்தை கெடுக்கும் என்பது மட்டும் நிச்சயம். நாளை ஒரு நாள் மட்டும் யாருக்கும் கடன் கொடுக்காதீர்கள். பொருளாக கேட்டாலும் வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை எடுத்து கொடுத்து விடாதீர்கள். தானம் கொடுப்பது வேறு, கடன் கொடுப்பது வேறு. புத்தாண்டு அன்று கடன் கொடுக்க கூடாது தானே தவிர எல்லோருக்கும் தானத்தை தாராளமாக செய்யலாம், புண்ணியத்தையும் சேர்க்கும். காலையில் கோயிலுக்கு சென்று குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை நபர்களுடைய பெயரில் ஒரு அர்ச்சனையை போட்டுவிட்டு பசுக்களுக்கு அகத்திக்கீரை தானம் செய்யுங்கள். இதனால முன்னோர்களுடைய ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். முடிந்தால் குலதெய்வ வழிபாடுகளையும் செய்யுங்கள். வீடு முழுவதும் சாம்பிராணியுடன் வெண்கடுகு சேர்த்து தூபம் போடுங்கள். வீட்டில் இருக்கக்கூடிய துஷ்ட சக்திகள் அனைத்தும் ஒளியிட்டு புதிய தீர்மானங்களில் ஒன்றாக நாளை தீர்மானத்தில் யாரையும் மனம் புண்படும்படியாக பேசிவிடக்கூடாது என்பதையும் சேர்த்து எழுதி கொள்ளுங்கள். நல்லதே நடக்கும்.
வீட்டில் செல்வ வளங்கள் பெருக நாட்டு மருந்து கடையில் பச்சை கற்பூரம் வாங்கி பூஜை அறையில் மற்றும் பணப்பெட்டியில் வையுங்கள். வீட்டில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி நிரந்தரமாக தங்க வீட்டில் இருக்கக்கூடிய இந்த சில முக்கியமான உணவுப் பொருட்கள் குறையவே கூடாது என்கின்றது ஐதீகங்கள் உள்ளது. அதாவது அரிசி, பாசிப்பருப்பு, துவரம்பருப்பு, கல்லுப்பு, ஊறுகாய், நாட்டு சர்க்கரை இவையெல்லாமே குறையாமல் அந்த பெட்டிகளில் முழுவதுமாக நிரப்பி வைத்துக்கோங்க. இப்படி செய்தால் மகாலட்சுமி நிரந்தரமாக தங்குவாள் என்பது நம்பிக்கை. அதேபோல் புத்தாண்டு அன்று இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ளார மாங்கல்ய கயிறு மாற்ற நினைக்கக்கூடிய திருமணமான பெண்கள் மாற்றிக்கொள்ளலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.